Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 அல்லது 3 மாதத்திற்குள் என்ன நடக்கும் பாருங்கன்னு சொல்லிட்டு உதயநிதி சொன்ன குட் நியூஸ் என்னன்னு பார்க்க போகிறீங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விரைவில் மேலும் விரிவுபடுத்தப்பட உள்ளது. லோக்சபா தேர்தல் அறிவிப்பு அடுத்த மாதம் உள்ளதால் இதற்கு பின்பாக கூடுதல் பயனாளிகள் அறிவிக்கப்பட்டு அடுத்த மாதம் முன்கூட்டியே பணம் அளிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இது தொடர்பாக நேற்று பிரச்சாரத்தில் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 1 கோடி பேருக்கு இந்த திட்டத்தில் கொடுக்க வேண்டும் என்று எய்ம் பண்ண பண்ணோம். ஆனால் 1,60,00,000 பேர் கிட்ட விண்ணப்பித்திருந்தாங்க. அதில் 1,16,00,000 பேருக்கு இப்போது கொடுக்கப்பட்டு வருகிறோம். இதில் பணம் கொடுக்கப்படாமல் போன மற்றவர்களுக்கு 2 அல்லது 3 மாதத்தில் கொடுக்க போகும். இப்போது தேர்தல் என்பதால் கடினம். ஆனால் கண்டிப்பாக தேர்தல் முடிந்தும் பணம் கொடுப்போம் சொல்லி கொடுத்துருக்காங்க. கவலை வேண்டாம் என்றும் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தில் கடந்த ஜனவரியில் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்டன. இந்த நிலையில் இந்த மாதம் இதே திட்டம் மறுவாழ்வு முகாம் பெண்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அதாவது பிப்ரவரி அண்ட் மார்ச்சில் வந்து பார்த்திங்கனாக்கா மறுவாழ்வு பெண்களுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கு ஆணையும் வெளியிடப்பட்டது தமிழக அரசு. இதேபோல் இது விரைவில் விடுபட்ட பெண்களுக்கும் பணம் அனுப்பப்பட முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது விடுபட்டவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் விரைவில் பணம் அனுப்பப்படும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கடந்த ஜனவரி மாதம் கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட்ட நிலையில் 90% மகளிர் உரிமை தொகை சென்று சேர்ந்துவிட்டது என்றும் தகுதியான ஒரு சிலர் விடுபட்டு இருந்ததால் அந்த பட்டியலை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்க திமுகவினருக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதாவது மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா உங்கள் பகுதியில் யார் யாரெல்லாம் விடுபட்டிருக்காங்களோ தகுதி இருந்தும் பெற முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் மாவட்ட கலெக்டரிடம் மனு கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருந்தார் உதயநிதி ஸ்டாலினும். அதற்கு பின்னர் தேர்தலுக்கு பின் அவர்களுக்கு பணம் வழங்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கீழ் கடந்த ஜனவரி மாதம் மேலும் பயனாளிகள் பணம் அளிக்கப்பட்டு வருகிறது. கடந்த 2 மாதங்கள் முன்தான் இந்த திட்டத்தில் மீண்டும் சேர 11.8 லட்சம் பேர் மறு விண்ணப்பம் கொடுத்துள்ளனர். அக்டோபர் இறுதி வரை இவர்கள் கொடுத்தனர். இப்போது 1.7 கோடி பேருக்கு இந்த பணம் தற்போது கொடுக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே முதல்வர் ஸ்டாலின் இது தொடர்பாக வெளியிட்ட அறிக்கையில் குடும்பத்திற்காக வாழ்நாள் முழுவதும் ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கும் பெண்களின் உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்கும் வகையில் அவர்களுக்கு ஆண்டிற்கு ரூபாய் 12,000 உரிமைத்தொகை வழங்க கலைஞர் மகளிர் திட்டமானது பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் சமூகத்தில் அவர்கள் சுயமரியாதையோடு வாழ்வதற்கும் வழிவகை செய்யும் சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைந்து கொள்ள 1,63,00,000 விண்ணப்பங்கள் அரசு.